கீழ்கண்டவற்றில் எந்த பதவியை முதல்வர் வகிக்கிறார்? விடை மேலே உள்ள அனைத்தும். அதாவது மாநில திட்ட வாரியத்தின் தலைவர், தேசிய வளர்ச்சி கவுன்சில் உறுப்பினர், மாநில அரசின் தலைமை செய்தி தொடர்பாளர். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக நியமிக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது என்ன? விடை இருபத்தி ஐந்து ஆண்டுகள். முதலமைச்சரின் சம்பளம் மற்றும் படிகளை நிர்ணயிப்பது யார்? விடை மாநில சட்டமன்றம். இந்தியாவில் நிர்வாக முறை எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின்படி ஒரு மாநிலத்தின் ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுகிறார்? விடை ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஃபோர். முதலமைச்சர் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? விடை அனைத்தும் உண்மை. அதாவது அவரது பங்கு பிரதமருக்கு நிகரானது. மாநில சட்டப்பேரவையை கலைக்க அவர் ஆளுநரிடம் பரிந்துரை செய்யலாம். அவர் மாநில அமைச்சர்களிடையே இலாக்காக்களை ஒதுக்கி மாற்றி அமைக்கிறார். அவரது சம்பளம் மற்றும் படிகள் மாநில சட்டமன்றத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. முதலமைச்சரை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? விடை இரண்டு மட்டுமே. அதாவது முதலமைச்சரை நியமனம் செய்வதற்கு முன் எப்போதும் சட்டமன்றத்தில் தனது பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும். மாநிலத்தின் சட்டமன்றத்திற்கு அமைச்சர்கள் குழு கூட்டாக பொறுப்பு என்று எந்த கட்டுரை கூறுகிறது? விடை பிரிவு நூத்தி அறுபத்தி நான்கு. அனைத்து மாநிலங்களின் முதலமைச்சர்களும் பதவியிலிருந்து உறுப்பினர்களாக உள்ளனர். விடை தேசிய வளர்ச்சி கவுன்சில். மாநிலங்களின் முதலமைச்சர்கள் எதில் உறுப்பினர்களாக உள்ளனர்? தேசிய வளர்ச்சி கவுன்சில். ஒரு மாநிலத்தின் முதல்வர். விடை மூன்று மட்டும். அதாவது மந்திரி சபையின் பலத்தை தீர்மானிக்கிறது. சட்டப்பேரவை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது வரம்பு என்ன? விடை இருபத்தைந்து ஆண்டுகள். மாநிலத்தின் சட்டப்பேரவை மற்றும் சட்டப்பேரவையில் உறுப்பினராவதற்கான குறைந்தபட்ச தகுதி வயது என்ன? விடை இருபத்தைந்து மற்றும் முப்பது. மாநில சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்படாமல் ஒரு அமைச்சர் எவ்வளவு காலம் நீடிக்க முடியும்? விடை ஆறு மாதங்கள். சட்டமன்றம் கலைக்கப்பட்ட பிறகும் சபாநாயகர் சபாநாயகராக தொடர்கிறார்.
விடை கலைக்கப்பட்ட பின்னர் அமைக்கப்பட்ட புதிய சட்டமன்றத்தின் முதல் கூட்டத்திற்கு முன். ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற சபாநாயகர் ராஜினாமா செய்ய விரும்பினால் அவர் தனது ராஜினாமாவை யாரிடம் வழங்குவார்? விடை துணை சபாநாயகர். குறிப்புகள்: பிரிவு நூற்றி எழுபத்தெட்டு மாநில சட்டமன்றத்தின் சபாநாயகர், துணை சபாநாயகர் தொடர்பானது. ஒரு மாநில அரசின் அமைச்சர்களின் ஊதியம் மற்றும் படிகள் யாரால் தீர்மானிக்கப்படுகிறது? விடை மாநில சட்டமன்றம். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? விடை முதலமைச்சரின் ஆலோசனையின் பேரில் ஆளுநர் தனது அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அரசியலமைப்பின் எந்த பிரிவு முதலமைச்சரின் கடமைகளை வரையறுக்கிறது? விடை பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி பின்வருவனவற்றிலிருந்து முதலமைச்சரின் அரசியலமைப்பு கடமைகளை தேர்ந்தெடுக்கவும். விடை ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு. அதாவது மாநில விவகாரங்களின் நிர்வாகம் தொடர்பான அமைச்சர்கள் குழுவின் அனைத்து முடிவுகளையும் முதல்வர் ஆளுநரிடம் தெரிவிக்கிறார். இரண்டு. சட்டம் இயற்றுவதற்கான முன்மொழிவுகளை முதலமைச்சர் ஆளுநரிடம் தெரிவிக்கிறார். நான்கு. ஒரு அமைச்சரால் எந்த முடிவு எடுக்கப்பட்டாலும் ஆளுநருக்கு தேவைப்படும் பட்சத்தில் சபையால் பரிசீலிக்கப்படாத எந்த ஒரு விஷயத்தையும் அமைச்சர்கள் குழுவின் பரிசீலனைக்கு முதலமைச்சர் சமர்ப்பிக்கிறார். கீழ்க்கண்ட அதிகாரங்களில் எது முதலமைச்சருக்கு இல்லை? விடை மாநில உயர் நீதிமன்ற நீதிபதிகளை முதல்வர் நியமிக்கிறார். மாநிலங்களவை உறுப்பினராக இல்லாத ஒருவரை எத்தனை மாதங்களுக்கு முதலமைச்சராக நியமிக்கலாம்? விடை ஆறு மாதங்கள். மாநில முதலமைச்சரின் அதிகாரங்களும் செயல்பாடுகளும் இதற்கு ஒப்பானவை. விடை பிரதமர். மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? விடை ஐந்து ஆண்டுகள். முதலமைச்சரின் பதவிக்காலம் நிர்ணயிக்கப்படவில்லை மற்றும் கவர்னரின் விருப்பத்தின் போது அவர் தனது பதவியை வகிக்கிறார்.